Welcome to Jafa cooking recipes. இன்றைக்கி சுவையான Chicken biryani தான் செய்ய போகிறோம். அதுக்கு 1 கிலோ அரிசி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் பட்டை 3, கிராம்பு 4, ஏலக்காய் 4, பிரிஞ்சி இலை 2 சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 3 சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர்றது வரையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த ஸ்டேஜ் வந்ததும் 200 கிராம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி எப்படி வதங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது ஒரு கைப்பிடி அளவு மல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து வதக்கிக்கலாம். மல்லி புதினா வதங்கியதும் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் 5 ஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மஞ்சள் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 5 மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் 150 மில்லி தயிர், ஒரு எலுமிச்சை பழம் நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கிரேவி நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கிரேவி கொதிச்சு வந்ததும் அரை கிலோ சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வேகட்டும். சிக்கனை எப்போதும் நான் இந்த ஸ்டேஜில் தான் சேர்ப்பேன்.
அடுத்து ஒரு பாத்திரத்தில் 4 லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். அரிசியை வடித்து எடுக்க போகிறோம். கிரேவியை கிண்டி விட்டுக்குவோம். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விடலாம். இப்போது ரைஸுக்கு தேவையான உப்பு, ஃப்ளேவருக்காக ஒரு கைப்பிடி அளவு மல்லி புதினா, பட்டை 1, கிராம்பு 2, ஏலக்காய் 2 சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் ஊற வச்சிருக்கிற அரிசியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். லைட்டாக கலர் சேர்த்துக்கோங்க. நான் லைட் ஆரஞ்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரைஸ் 90% வெந்து வரணும். ரைஸ் வெந்ததுக்கப்புறம் வடிச்சிட்டு நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிற கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவியில் அதிகம் தண்ணி ஊற்றக்கூடாது. 1/2 டம்ளர் சேர்த்தா போதும். சாப்பாட்டு நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மேலே வெயிட் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் வச்சுக்கலாம்.
20 நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி பிரியாணி உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரைஸ் குழையாமல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டேஸ்டியான Chicken biryani ready. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.